ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் dgl senthil suganya family. நாங்கள் இப்போ குடும்பத்தோட திருச்செந்தூர் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஒம்போதே காலுக்கெலாம் ட்ரெயின். அதனால் நாங்கள் காலையில் ஒரு எட்டு மணி போல் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. வரும்போது வெஜ்ஜு பிரியாணிலாம் செஞ்சு கொண்டு வந்திருந்தேன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு திருச்செந்தூருக்கு வந்து மதியம் மூணு மணிக்கெலாம் போயிட்டோம். போனதுக்கப்புறமா ரூம் எடுத்து தங்கியாச்சு. இதான் ரூமு. இது கவர்மெண்ட் ரூம் தான் ஃப்ரெண்ட்ஸ். தனியார் ரூம்லாம் வந்து ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. இதுக்கு எட்நூறுபா கேட்டிருந்தாங்க. நல்ல வேளை எங்களுக்கு ரூம் கிடச்சிச்சு. போன வருஷம் தான் ரூம் கிடைக்கல, தனியாரில் எடுத்திருந்தோம். இது வந்து பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கும் இந்த ரூமு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகவே இருந்துச்சு. ட்ரெஸ் எல்லாம் அங்கே வச்சு பேக்லாம் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா முடி காணிக்கை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பியிருந்தோம். இடம்லாம் அங்கே கோயில் ஒர்க்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க கோவில். அதனால் அங்கே இடம்லாம் மாற்றி வச்சிருந்தனால விசாரிச்சுட்டு போயிட்டு ஒரு வழியாக முடி காணிக்கை செலுத்தினதுக்கப்புறமா இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு மூணு பேர் போல் நின்றுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் போல் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மொட்டை அடித்தாங்க. இது கொடுத்ததுக்கப்புறமா கடலில் போய் குளிச்சுட்டு தான் நம்ம சாமி பார்க்கலாம் போகணும் அப்படின்ட்டு இங்கே முடி காணிக்கை செலுத்திட்டு அதுக்கப்புறமா பீச்சுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பீச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலை வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. போன வருஷம்லாம் இந்த அளவுக்கு இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எப்போதுமே என் பசங்க கடலை விட்டு எந்திரிச்சு வராதுங்க, விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் அவங்களே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அலை வந்து ரொம்ப வேகமாக அடிச்சிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் குளிச்சுட்டு நம்ம சாஸ்திரத்துக்கு தலையை முழுகிட்டு வந்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அங்கே குளித்தோம். கூட்டம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்துச்சு, கூட்டம் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து புதன்கிழமை போயிருந்தோம். அதுக்கப்புறம் கடலில் குளித்ததுக்கப்புறமா நாழி கிணத்துக்கு போகணும். இங்கே வந்து முக்கியமாக வந்து இங்கேயும் வந்து குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு இங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் முருகனை தரிசிக்க போகணும். இங்கேயும் ஒரு இருபது பேர் போல் தான் இருந்தாங்க, கூட்டம் இல்லை. இந்த கிணறு பார்த்திங்கன்னா முருகன் வந்து தன்னோட வேலால் படை வீரர்களுக்கு தாகம் தீர்க்கறதுக்காக அவர் வேலால் உருவாக்கின கிணறு இது அப்படின்னு சொல்லுவாங்க. புண்ணிய தீர்த்தம். இதில் குளிச்சிங்கன்னா நமக்கு வெற்றிகள்லாம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நீ குளித்ததுக்கப்புறமா நம்ம ரூமில் போய் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு சாமி கும்பிட போயிடலாம் அப்படின்ட்டு தூண்டுகை விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே இருக்கும். இது இந்த விநாயகரை வணங்கினதுக்கு அப்புறமா தான் முருகனை போய் தரிசிக்க போகணும். இங்கே வந்து தேங்காய் வந்து வாங்கி நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாத்தாலையும் சுற்றிட்டு திருஷ்டி மாதிரி கழித்து இங்கே உடச்சிட்டு தான் போயிட்டு அப்புறம் சாமி கும்பிட போகணும். நிறைய பேருக்கு இது தெரியாமல் டைரெக்டாக அப்படியே முருகனை பார்க்க போயிடுறாங்க. இனிமேல் போனீங்கன்னா இந்த தூண்டுகை விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விநாயகரை கும்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம முருகனை பார்க்க போகலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். இங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் போல் நாங்கள் பார்த்தோம். கூட்டமே இல்லை, ஃப்ரீயாக இருந்துச்சு, க்யூவே இல்லாமல் வேகமாக போயாச்சு. அதுக்கப்புறமா சிவக்கொழுந்தீஸ்வரர்னு சொல்லிட்டு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. தூண்டுகை விநாயகர் கோயிலேருந்து முன்னாடி பக்கம் வரணும், அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் வரும்போது முருகனை கும்பிட்டுட்டு இங்கே வரும்போது மணி ஒரு எட்டரை மணி இருக்கும். இங்கே இது பார்த்திங்கன்னா இதுவும் பெரிய கோவில், ஆயிரம் வருஷம் பழமையான கோயில். வருஷம் வருஷம் நாங்கள் இங்கே வந்துட்டு தான் போவோம். தேரை வடம் பிடிக்கிற கயிறுலாம் சைடில் வச்சு லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. லாஸ்ட்டாக ஒரு எட்டரை மணின்றதுனால அர்த்தஜாம பூஜை அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்தோம். ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சு. அமைதியாக இருக்கும் இந்த கோயில் வந்து. கண்டிப்பாக இங்கேயும் வந்துட்டு போங்க. நிறைய பேருக்கு இங்கே இந்த மாதிரி சிவன் கோயில் இருக்கிறதே தெரியல. அதை முடிச்சுட்டு வரும்போது திருச்செந்தூர் கோயிலுக்கு பக்கத்தில் நிறைய வீடுகள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, தெருக்கள்லாம் இருக்கும். அங்கே வந்து அம்மன் கோயில் ஒன்று இருக்கும் போல். அங்கே திருவிழா நடந்ததுனால முளைப்பாரிலாம் எடுத்துகிட்டு நல்லா டான்ஸு மேலதாளத்தோடு வந்தாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வியாழக்கிழமை காலைல குளிச்சுட்டு வள்ளி குகைக்கெலாம் நாங்கள் ஒன்றும் சாமி பார்க்க போகலை, அதனால் போகலாம் அப்படின்ட்டு வரும்போது அன்னதான கவுண்டரில் வந்து க்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. சரி இங்கே சாப்பிட்டுடலாம், மொதல் முறையாக நாங்கள் இன்ன இன்றைக்கி தான் வந்திருக்கோம். ஒரு ஆறு ஏழு முறை போல் வந்திருக்கோம். அன்னதானம் எப்போதுமே கூட்டமாக இருக்கும். ஃப்ரீயாக இருந்ததுனால சரின்னு போய் சாப்பிட உக்காந்தாச்சு. காலையில் வந்து சாப்பாடு இல்லாமல் பொங்கலும் தேங்காய் சட்னி சாம்பாராக தான் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பொங்கல். ஒரு வழியாக அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வெளியில் வரும்போது சைடில் பார்த்திங்கன்னா இந்த மு கோபுரத்துக்கு பக்கத்துலேயே வந்து மயில் எப்பொழுதுமே இருக்கும். இந்த தடவை என்ன ஸ்பெஷல்னால் மயில் வந்து தன்னோட தோகையை விரித்து நல்லா சூப்பராக நின்றுருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் எங்கள் ஃபேமிலியை நாங்கள் இப்போ தான் பார்க்குறோமே. மயில் பார்த்துருக்கோம், ஆனால் தோகையை விரித்து இந்த மாதிரி நின்று பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. எப்பொழுதுமே இந்த இடத்துட்ட மயில் வந்து இருக்கும். நாங்கள் சாமி கும்பிட்டு வெளில வரும்போது இந்த பக்கம் மயில் பார்த்துட்டு தான் வெளில வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி குகைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பீச்சில் நிறைய கூட்டம் இருந்துச்சு. நேற்று இந்த அளவுக்கு இல்லை. சைடில் வந்து குழந்த வேண்டி கல்யாணம் வர வேண்டி தொட்டில் தாலி கயிறு இதெல்லாம் வள்ளி குகைக்கிட்ட போகிற வழியிலே சைடில் கட் கட்டி தொங்க விட்டு தன்னோட வேண்டுதல்லாம் சொல்லியிருப்பாங்க. இங்கேயும் நம்ம வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது முடித்ததுக்கு அப்புறமா மூவர் சமாதிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமின்னு சொல்லிட்டு மூணு பேரோட மூணு சித்தரோட சிவலிங்கம் இதெல்லாம் இருக்குது. இது என்ன ஸ்பெஷல்னால் இவங்க வந்து தொண்டாற்றுனாங்க கோவிலுக்காக, முருகன் கோயிலுக்காக தொண்டாற்றினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாமி கும்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் தியானத்தில் இங்கே உக்காந்திங்கன்னா அவ்வளோ மனநிறைவாக இருக்கும். விநாயகர் வந்து மரத்துக்கு கீழே இருப்பார். ஃபஸ்ட்டு அவரை போய் வணங்கிட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மூணு சித்தர்களையும் வணங்கணும். ஆக்சுவலி இங்கே வந்து நீரா நாழிக்கிணறுல நீராடிட்டு அதுக்கப்புறமா இங்கே மூ மூ இந்த ச சித்தர்கள்லாம் வணங்கினதுக்கு அப்புறமா தான் முருகனை போய் நம்ம கும்பிடணும். எங்களுக்கு வந்து டைம் இல்லை, நேற்று ஃப்ரீயாக இருந்ததுனால நாங்கள் அங்கே போயிட்டோம். நல்ல வேளை நேற்று போனதுனால நாங்கள் ஃப்ரீயாக பார்த்துட்டு வந்துட்டோம். இன்றைக்கெலாம் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. க்யூ நல்லா செம்ம பெருசாக இருந்துச்சு. நாழி கிணத்துக்கும் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு பத்து நிமிஷம் போல் அங்கே உக்காந்தாச்சு. ஒரு அணில் வந்து மரத்து மேலே ஏறி நல்லா விளையாண்டிட்டு இருந்துச்சு. அதை தான் நல்லா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா இந்த கோவிலுக்கு பின்பக்கமாக அப்படியே பீச்சை ஒட்டியே போனீங்கன்னா அங்கே வந்து ஐயா வைகுண்டபதின்னு சொல்லி வைகுண்டர்னு சொல்லி அவங்க ஜீவசமாதி இரு இருக்கும். நிறைய பேர் இங்கே வர மாட்றாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா போன தடவை பார்க்கும்போது இந்த பக்கம் கார்லாம் எதுவுமே இல்லை, அமைதியாக இருந்துச்சு. இந்த வருஷம் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய கார்லாம் அங்கே இருந்துச்சு, கூட்டமும் இருந்துச்சு. சைடில் நிறைய தென்னை மரங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் அப்படியே பக்கம்தான், நடந்து போகிற தூரம் தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இங்கே போயிட்டு அப் ஜென்ஸ்லாம் போகிற மாதிரி இருந்தால் நம்ம முருகன் சன்னதிக்குள்ளே எப்படி சட்டையை கழட்டிட்டு போகணுமோ அதே மாதிரி கழட்டிட்டு போகணும். லேடிஸ் அப்படியே சும்மா போகலாம். அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு ட்ரெயின் வந்து எங்களுக்கு மதியம் ஒரு பன்னெண்டே காலுக்கு போல் தான் இருந்துச்சு. அதனால் இவ்வளோ நேரம் இருக்கணும், ஒரு ஒன்றரை மணி நேரம் போல் இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா என்ன சொன்னான்னா, நம்ம கடலில் கொஞ்ச நேரம் காலை வச்சு நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டா. அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சிப்பி இதெல்லாம் வந்து மிதந்து வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். கடல் வந்து கொஞ்சம் உள்வாங்கினதுனால அந்த பாறைகள்லாம் தெரிஞ்சிச்சு. அந்த ஊர்க்காரங்கள்ட்ட கேட்டப்ப பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரிலாம் கடல் கொஞ்சம் உள் வாங்கிடும்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே ஃபால்ஸில் தண்ணி வர்ற மாதிரி கொட்டிகிட்டு இருந்துச்சு. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து திருச்செந்தூர் முருகனை வணங்கிட்டு போங்க. இது வந்து வெற்றிக்குண்டான ஸ்தலன்றதுனால நம்மளோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃபேமிலியோட வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்துடுங்க.
சிப்பிலாம் பொறுக்கிட்டு இருந்தேன். அப்படியே எனக்கு ஒரு வலம்புரி சங்கும் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்பிட்டிங்களா? சும்மா பொய் சொன்னேன். அந்த ஊர் மீனவங்க வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ரெண்டு வலம்புரி சங்கு நூறுரூபான்னு சொல்லி வாங்கினேன். அதில் வந்து நெய் போட்டு நம்ம வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தீபம் போட்டு வந்தால் மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வருஷம் வருஷம் ஏதோ ஒன்று நாங்கள் வாங்கிடுவோம். இந்த தடவை வலம்புரி சங்கு வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக ரூமுக்கு வந்துட்டு ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். Okay, bye friend.